أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟ صدق الله العلي العظيم. قال النبي صلى الله عليه وسلم: يوزن مداد العلماء يوم القيامة بدم الشهداء، أو كما قال عليه الصلاة والتسليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبمحي الدين عبد القادر جيلاني قدس الله سره العزيز شيخا ومرشدا. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குவோமாக. சலாத்தும் சலாமும் ஹஸ்ரத் சையதுனா முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபௌ தாபீன்கள், இமாம்கள், இன்று உலகத்திலே பல்வேறு பகுதியில் வாழக்கூடிய முஸ்லிம் சமுதாய மக்கள், குறிப்பாக திருநெல்வேலி டவுன் கம்புக்கடை தெரு முஹைதீன் காதரொலி ஜும்மா பள்ளி வாசலில் பட்டம் பெற்ற ஆலிம்களுக்காக நடைபெறக்கூடிய பாராட்டு விழாவிலே கலந்து கொண்டிருக்கிற நம் எல்லோரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நீங்கா நிலவட்டுமாகுக. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் நோயற்ற வாழ்வையும் குன்றாத மன நிம்மதியையும் சம்பூர்ணமான ஈமானிய பாக்கியத்தையும் தந்தருள் புரிவானாக.
கண்ணியத்திற்கும் மரியாதைக்குரிய இந்த விழாவின் தலைவர், இந்த மஸ்ஜிதினுடைய தலைவர் ஆலி ஜனாப் கௌசலி பாபு அவர்களே, முன்னிலை வகிக்கக்கூடிய நிர்வாக பெருமக்களே, இந்த பள்ளியின் தகுதிமிக்க இமாம் மௌலானா அல் ஹாஃபில் எம் முகமது இஸ்மாயில் ஹசரத் உலவி பெருந்தகை அவர்களே, இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்களே, தேரழந்தூர் அர் ரஹீமியா அரபிக் கல்லூரியின் ஆசான்களே, விழா நாயகர்களாக வீற்றிருக்கக்கூடிய பட்டம் பெற்ற இளம் உலமாக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, ஜமாத்தார்களே, சிறுவர் சிறுமிகளே, இளைஞர்களே, அல்லாஹுடைய அருளின் காரணமாக நீண்ட நேரம் உலமாக்கள் பலரின் மூலமாக ஆலிம்களுடைய சிறப்பையும் மரியாதையும் கண்ணியையும் கண்ணியத்தையும் தொடர்ந்து இங்கு பேசப்பட்டு அதை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலா இந்த மஜ்லிஸை கபூல் செய்தருள்வானாக. இந்த மஸ்ஜிதிலே நாம் ஒன்று கூடியிருப்பதைப் போல நாளை முத்து முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே ரப்புல் ஆலமீன் நம் எல்லோரையும் ஒன்றிணைப்பானாக. அன்பானவர்களே, பாராட்டு விழா ஒரு அருமையான விழாவை இந்த ஜமாத்தும் ரஹீமி ஆலிம்கள் பேரவையும் முன்னெடுத்திருக்கிறது. சென்னையிலிருந்து நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. இப்போ பணி செய்கிற இடம் தான் சென்னை. எனக்கு இங்கே பக்கத்தில் இருக்கிற சொரட்டை தான். ஒரு காலத்தில் உங்கள் மாவட்டத்தோடு தான் இருந்தோம். இப்போ நீங்கள்லாம் சரியில்லை போங்கடான்னு தென்காசி மாவட்டத்தோடு பிரித்து விட்டாங்க சுரண்டையை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் ஜாமியா அல்பாக்கியாத்து சாலிஹாத்துல் அரபிக் கல்லூரியில் பட்டம் பெற்று எங்கள் ஊருக்கு நான் வர்றப்போ எங்கள் ஊருடைய முதல் ஆலிம் நான் தான். எங்கள் ஊர் ஜமாத் அத்தனை பேருமே சேர்ந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டாங்க. அந்த வருஷம்தான் இப்போது நிரவியிலே இமாமாக இருக்கக்கூடிய முகமது ஹதீஸ் மஸ்லஹி ஹாஃபில் பட்டம் பெற்றார். எங்கள் அண்ணன் மகன்தான் அவர். அவர் ஹாஃபில் பட்டம் பெற்றிருக்கிறார், நான் ஆலிம் பட்டம் பெற்றிருக்கிறேன். தொண்ணூற்றி அஞ்சு எல்லாம் மாலையோட பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து மாலை போட்டு புது மாப்பிள்ளையை கூட்டு வருவாங்கல்ல, சலாம் பை தோதி யா நபி சலாம் அலைக்கும் அப்படின்லாம் சொல்லி கூட்டிகிட்டு வந்து ஒரு இடத்துல உட்கார வச்சு அருமையான இது மாதிரி ஒரு விழா நடந்தது.
சிறப்பான ஒரு விழா பல இடங்களிலும் நடக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். ஆலிம்களை கண்ணியப்படுத்துவதற்காக வரக்கூடிய தலைமுறையினர் பலரும் ஆலிம்களாக ஆக வேண்டும் என்ற ஊக்கத்தை ஏற்படுத்துவதற்காக இந்த விழாக்கள் ஒரு காரணமாக அமையும். அந்த வகையிலே இந்த ஜமாத் பெருமக்கள் ஒரு சிறந்த முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள். ரப்புல் ஆலமீன் இந்த நிர்வாக பெருமக்களுக்கும் இந்த ஜமாத்தார்களுக்கும் அவருடைய தேவைகள் அனைத்தையும் முழுமையாக நிறைவேற்றி தந்தருள்வானாக. ஒரு நல்ல காரியம் செய்யறப்போ பாராட்டணும். இது பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பழக்கம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜுக்கு போயிட்டு வந்தாங்க. அவங்க கூட இருந்தவங்களே முனாஃபிக்குகளுடைய தூண்டுதலின் காரணமாக கொஞ்சம் அப்படியும் இப்படியும் பேசி கொண்டிருந்த போது வெளியிலே இருந்து வந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சொல்லப்பட்டது, உங்க தோழர் என்னமோ மிஅராஜுக்கு போயிட்டு வந்திருக்கிறாராம் அப்படின்னு கிண்டலா சொன்னப்போ, இது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்ன உடனே எந்த ஆதாரமும் தேவையில்லை, நான் அப்படியே நம்புகிறேன் என்று சொன்னார். இது எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? உடனே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவர் அபூபக்கர் அல்ல, அபூபக்கர் சித்தீக் என்று சொன்னார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாயின் மூலமாக சித்தீக் உண்மையாளர் என்ற பட்டத்தை பாராட்டை பெற்றவர்கள் அபூபக்கர் நாயகம் அவர்கள். அதே போன்றுதான் எல்லா சஹாபாக்களுக்கும் நபி அவர்கள் சிறப்பு பெயரை தந்தார்கள். உமர் இப்னுல் கத்தாப் ஃபாரூக் என்ற பாராட்டை பெற்றார். உஸ்மான் இப்னு அஃபான் கனி என்ற பாராட்டை பெற்றார். காமிலுல் ஹயாஇ வல் ஈமான், வெட்கமும் ஈமானும் நிறைய பெற்றவர் என்ற பாராட்டை பெற்றார். அலியுன் கர்ரமல்லாஹு வஜ்ஹா, எல்லா சஹாபாக்களையும் அலி எல்லா சஹாபாக்களையும் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்கிறோம். ஆனால் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மாத்திரம் நாம் என்ன சொல்கிறோம்? கர்ரமல்லாஹு வஜ்ஹஹு, அல்லாஹ் அவருடைய முகத்தை கண்ணியப்படுத்துவானாக என்று சொல்கிறோம். ஏன் இந்த வித்தியாசம் தெரியுமா? ஏன் இந்த விஷயம் தெரியுமா? பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முப்பது வயதாக இருக்கிற போது கஅபாவை சுற்றி கொண்டிருந்தார்கள். அப்போது அவங்க நபியாக ஆகல. எத்தனை வயசுல நபியானாங்க தான்? எத்தனை வயசுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி எத்தனை? நாற்பது. உங்க கவனத்தை சிரிப்பதை தான் கேட்கிறேன், வேற ஒண்ணும் இல்லை. நாற்பது வயசுல நபி அவங்க நபியாக ஆகுறாங்க. ஆனால் முப்பது வயசுல கஅபாவை சுற்றி கொண்டிருந்தார்கள். ஆண்களும் பெண்களும் சுற்றி கொண்டிருந்தார்கள். பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிற்றன்னை ஃபாத்திமா நிறை மாத கர்ப்பிணியாக இருந்தார். குழந்தை பிறக்கிற நேரம் வந்தது. பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிந்து கொண்டார்கள். யதார்த்தமாக கஅபாவின் வாசல் திறந்திருந்தது. சிற்றன்னை ஃபாத்திமா உள்ள போயிட்டாங்க. ஃபாத்திமானா யாருன்னு தெரியுதா? அபூ தாலிபுடைய மனைவி ஃபாத்திமா. நபிகளாருடைய சிற்றன்னை கஅபாவிற்கு உள்ளே போய்விட்டார்கள். உள்ளே குழந்தை பிறந்தது. அலி ரலியல்லாஹு அன்ஹு உள்ளே பிறந்தார்கள்.
குழந்தையெல்லாம் பெற்றெடுத்து எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போய்விட்டார்கள். நபி அவர்கள் தன்னுடைய வணக்கத்தை முடித்துவிட்டு திரும்ப வந்து பார்க்கிறார்கள். உறவுக்கார பெண்ணை பார்ப்பதற்காக வருகிறார்கள். என்ன குழந்தை என்று கேட்க வருகிறார்கள். வீடே சோகமாக இருந்தது. அரபு நாட்டிலே பெண் குழந்தை பிறந்தால் தான் சோகம் இருக்க வேண்டும். ஆனால் அங்கே ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது, மகிழ்ச்சி ஆரவாரம் எடுக்க வேண்டும். இல்லை. நபிகளார் கேட்டார்கள், என்ன சோகமாக இருக்கிறார்கள், என்ன விஷயம்? எல்லாரும் சொன்னாங்க, பிறந்தது என்னமோ ஆண் குழந்தை தான், ஆனா பிறந்த இந்த குழந்தை இது வரைக்கும் கண் திறந்து பார்க்கல, குருட்டு குழந்தையா பிறந்துருச்சு, கண்ணில்லாத கபோதியாக பிறந்துருச்சு. அப்படியா, அந்த குழந்தையை எடுத்துட்டு வாங்க நபி அவங்க சொன்னாங்க. பூமானுடைய கையிலே குழந்தை தரப்பட்டது. குழந்தை கண் திறந்து பார்க்கவில்லை, வீறிட்டு அழவில்லை என்ற சோகத்திலே பிறந்த குழந்தையை சுத்தப்படுத்த வேண்டும் என்று கூட அவர்களுக்கு நினைவில்லை, அதை பற்றி யோசிக்கவில்லை. துக்கத்தின் உச்சத்திலே இருந்தார்கள். நபி அவர்கள் வாங்கி பார்க்கிறார்கள், அசுத்தமாக இருக்கிறது, தண்ணீர் கொண்டு வாருங்கள் என்று பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டார்கள். நபி அவர்களுடைய கரத்திலே வந்தபோது சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பூமானை கண் திறந்து பார்த்தார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்துக்கொண்ட ஒரு சபதத்தை போன்று இருந்தது. பிறந்தாலும் கஅபாவின்குள்ளே நான் பிறப்பேன், முதன் முதலாக கண் திறந்து பார்த்தாலும் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் நான் பார்ப்பேன் என்று சபதம் எடுத்ததை போன்றிருந்தது. நபி அவர்கள் சொன்னார்கள், தண்ணீரை கொண்டு வாருங்கள், நானே சுத்தம் செய்கிறேன். சுத்தம் செய்ய செய்ய பூமானின் வாயிலே இருந்து ஒரு வார்த்தை வருகிறது, இப்போது இந்த குழந்தையை நான் சுத்தம் செய்கிறேன், பின்னொரு நாளிலே என்னை குளிப்பாட்டுகிற பொறுப்பை இந்த குழந்தை ஏற்கும் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சற்றேறக்குறைய முப்பத்தி மூன்று ஆண்டுகள் கழித்து அறுபத்தி மூன்று வயதிலே நபிகளாருடைய வஃபாத்திலே குளிப்பாட்டக்கூடிய பொறுப்பெடுத்துக் கொண்டவர்களில் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர். நபிகளாரை முதன் முதலாக பார்த்த காரணத்தினால் கர்ரமல்லாஹு வஜ்ஹஹு, அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்துவானாக என்ற அடைமொழியோடு உலகம் முழுக்க வாழ்கிற அத்தனை பேரும் சொல்கிறார்கள். நல்ல காரியங்களை செய்கிற போது பாராட்டுதல் என்பது நபிகளாருடைய பண்பு. அந்த பண்பை இந்த ஜமாத்து முன்னெடுத்திருக்கிறது. பட்டம் பெற்ற இளம் ஆலிம்களை உங்களோடு சேர்ந்து நானும் பாராட்டுகிறேன். அவருடைய வாழ்விலே ரப்புல் ஆலமீன் எல்லா சிறப்புகளையும் நிறைவாக தர வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். ஏற்பானாக இறைவன். ஆமீன் சொல்லுங்க எல்லாரும்.
அன்பானவர்களே, இந்த கல்வி இருக்கு பாத்தீங்களா, இந்த இல்முன் நுபுவத், நபி அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த இந்த கல்வி இருக்கிறதே, இது சாதாரணமான கல்வி அல்ல. எல்லா நபிமார்களுக்கும் ரப்புல் ஆலமீன் கல்வி ஞானத்தை கொடுத்தான். எல்லா நபிமார்களுக்கும் ரப்புல் ஆலமீன் முஅஜிஸாவை கொடுத்தான். அற்புதம்னு அர்த்தம். முஅஜிஸானா அற்புதம். நபிமார்கள் செய்யக்கூடிய அற்புதத்துக்கு பேர் முஅஜிஸா. எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் கொடுத்தான். ஆனால் அத்தனையும் விஞ்சி நிற்கிற அளவுக்கு எம்மான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். லிகுல்லி நபியின் ஃபில் அனாமி ஃபதீலத்துன் லிகுல்லி நபியின் ஃபில் அனாமி ஃபதீலத்துன் வஜும்லத்துஹா மஜ்மூஅத்துன் லிமுஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லா நபிக்கும் மக்கள் மன்றத்திலே ஒரு தனிச்சிறப்பை அல்லாஹ் கொடுத்தான். இவர்தான் நபி என்று மக்களாக பார்த்து ஏற்றுக்கொள்கிற ஒரு விசேஷமான அற்புத அதி ஆற்றலை அல்லாஹ் கொடுத்தான். ஆனால் எங்கள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதார் அனைத்தையும் சேர்த்து கொடுத்தான். எல்லாவற்றையும் விட உயர்வானதை கொடுத்தான். ஓ, நபி அவங்களுக்கு அல்லாஹ் முஅஜிஸா கொடுத்திருக்கிறான்ல அற்புதங்கள்ல. இந்த அற்புதங்கள் எல்லாத்துலேயும் முதன்மையானது எதுன்னு சொன்னா குர்ஆன் ஷரீஃப் தான். முதன்மையானது குர்ஆன். ரெண்டாவது தான் மிஅராஜ் பயணம். முஅஜிஸா அற்புதம் அப்படின்னு சொல்றவன் அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்? சாமானிய மனிதனால் சமைக்க முடியாத காரியம்னு அர்த்தம். சாமானிய மனிதனால் செய்ய முடியாத காரியம்ங்கிற அர்த்தம். குர்ஆன்ங்கிறது அப்படித்தான். இன்னைக்கு வரைக்கும் எவனாலையும் ஒரு எழுத்தை கூட ஒரு புள்ளியை கூட மாற்ற முடியல, அது மாதிரி யாராலையும் உருவாக்கவும் முடியல. அதான முஅஜிஸா. தௌராத் இன்று இல்லை, இன்ஜீல் இல்லை, ஜபூர் இல்லை, சுஹுஃபி என்று சொல்லப்படக்கூடிய ஆகமங்கள் இல்லை, அத்தனையும் காலாவதியாக ஆகிவிட்டது. ஆனால் கியாமத்து வரை நின்றிலங்கக்கூடிய ஒரே முஅஜிஸா குர்ஆன் ஷரீஃப். மிகப்பெரிய அற்புதமாக அல்லாஹ் ஆக்கி வைத்தான். எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் அற்புதை அற்புதத்தை கொடுத்தான். அந்த வரலாறுகளை லேசாக கோடிட்டு காட்டுகிறேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் பெரிய அற்புதத்தை கொடுத்தான்ல. இந்த நம்ரூதுங்கிற மண்ணை நெருப்பு கூட தூக்கி போட்ட உடனே நமக்கு வரலாறு தெரியும், கேட்டிருப்போம். உடனே அது பூஞ்சோலையாக மாறிடுச்சு. அது ஒரு பெரிய அற்புதம். மூசா அலைஹிஸ்ஸலாம் கைத்தறியை தூக்கி போட்டாங்க, அது பாம்பா மாறிச்சு, ஒரு அற்புதம் கேள்விப்பட்டிருக்கோம். கைத்தடியை கொண்டு போய் கடல்ல அடிச்சாங்க, பன்னெண்டு பாதையா பிரிஞ்சு மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கொடுத்த அற்புதம். மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கையை அக்குள்ள வச்சுட்டு எடுப்பாங்க, அப்படியே ஒளி மின்னும். ரப்புல் ஆலமீன் அவர்கள் கொடுத்த அற்புதம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சாப்பிடுவதற்கு ஆகுமான ஒரு பிராணியை சாப்பிட்டு முடிச்சுட்டு எலும்பை போட்டு வச்சிருப்பாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அந்த எலும்பை பூரா சேர்த்து ஒன்னா சேர்த்து கும்பி இதுனில்லா, அல்லாஹுடைய அனுமதியோடு நீ உயிர் பெற்று எழுன்னு சொல்லுவாங்க. அது எழுந்துரும், உயிரோட ஓடிரும். அவ்வளோ பெரிய ஆற்றல் அல்லாஹ் கொடுத்திருந்தான். பிறவி குஷ்டர்கள், பிறவி குருடர்கள், மருத்துவத்தால் தீர்க்க முடியாத நோய்களை எல்லாம் தீர்க்கிற ஆற்றலை அல்லாஹ் கொடுத்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான். இந்த நபிமார்களுக்கு கொடுத்த முஅஜிஸா இருக்கு பாத்தீங்களா? இந்த முஅஜிஸாவுக்கு பேரு அமலி முஅஜிஸா என்று பெயர். அமலி முஅஜிஸா என்றால் செயல் வடிவிலான அற்புதம் என்று அதற்கு அர்த்தம். ஆனால் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த முஅஜிஸா இருக்கிறதே இல்மி முஅஜிஸா, கல்வி என்ற அர்த்தம், கல்வி ரீதியிலான அற்புதம். இந்த ரெண்டுக்கும் என்ன தெரியுமா வித்தியாசம்? அமலி முஅஜிஸா என்பது ஆமில் போய்விட்டால் அந்த அமல் போய்விடும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்போது இல்லை, நீங்க போய் நெருப்பு கூட்டத்தில் வந்தா செத்து சாம்பலா போயிருவீங்க, அந்த அற்புதம் இல்ல. மூசா அலைஹிஸ்ஸலாம் இல்ல, நம்ம போய் கைத்தறியை போய் அடிச்சோம்னா ஒண்ணும் நடக்காது. ஆமில் போவதோடு அமல் போய்விடும், ஆனால் ஆலிம் போவதோடு இல்மு போகாது. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய கண்களை விட்டு மறைந்து மதீனத்து மண்ணிலே மறைந்து வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவருடைய இல்மு இன்று வரை மாத்திரமல்ல, கியாமத்து வரை நின்றிறங்கிக் கொண்டே இருக்கும். அந்த உயர்தரமான முஅஜிஸாவை அல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தான். அந்த இல்மை தான் உலமாக்கள் தங்களுடைய நெஞ்சங்களிலே சுமர்ந்திருக்கிறார்கள். சாதாரண ஒரு மனிதன், இவருடைய மகன் இவரு அப்படிங்கிறதுனால அவர்களுக்கு மரியாதை கிடையாது. அந்த இல்முன் நுபுவத்தை அவர்கள் தாங்கி இருக்கிறார்கள், இல்முர் ரிசாலத்தை தாங்கி இருக்கிறார்கள். பணிவு தான், பணிவோடு தான் இருக்கணும். அதுக்காக வேண்டி ஒரு இமாம் போய் அங்க டாய்லெட்டை கழுவ முடியாது. நபி அவங்க சொன்னாங்க, அன்சில் உன்னாச மனாசிலஹும், மனிதர்களை அவரவருடைய அந்தஸ்திலே வையுங்கள். நான் பணிவானவன், ஆனால் எனக்கு அல்லாஹ் கொடுத்திருக்க இல்மு நுபுவத் உயர்ந்தது. நான் பணிவானவன், ஆனால் அல்லாஹ் எங்களுக்கு வழங்கி இருக்கிற இல்மு ரிசாலத் உயர்ந்தது. அதை உயர்ந்த இடத்திலே வைக்க வேண்டும், முத்துக்களை போன்று பாதுகாக்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய பாக்கியத்தை இந்த மஹல்லாவிற்கு வழங்கி இருக்கிறான். மௌலவி அன்வர் ரஹீமி என்ற ஒருவரின் மூலமாக ஓராயிரம் மௌலவிகள் இந்த பகுதியிலே உருவாக வேண்டும். ரப்புல் ஆலமீன் அதற்கான எல்லா விதமான வாய்ப்பு வசதிகளையும் தந்தருள்வானாக. இன்ன பிற மௌலவிகள் தங்களுடைய ஊர்களிலும் பல்வேறு பணிகளை செய்ய காத்திருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையிலும் ரப்புல் ஆலமீன் எல்லா விதமான பாக்கியங்களையும் நிரப்பமாக்கி தந்தருள்வானாக. குர்ஆன் ஷெரீஃப்ல இப்படி ஒரு வசனம் வருகிறது.
அல்லாஹுவால் அருள் செய்யப்பட்டவர்கள் யாரு? அஜத்து பன்னெண்டரைக்கு பாங்குன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் அதுக்கு முன்னால முடிச்சிருவேன், தயவுசெய்து யாரும் கவலைப்பட வேண்டாம். அல்லாஹுவால் அருள் செய்யப்பட்டவர்கள் யாரு அப்படின்னு குர்ஆன்ல ஒரு வரி வருது. நாலு பேர் அல்லாஹ் சொல்றான். அன்அமல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வசித்தீகீன வஷ்ஷுஹதாயி வஸ்ஸாலிஹீன். நபிமார்கள், சித்தீகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள். நபிமார்கள்னா நமக்கு தெரியும். சித்தீகீன்கள்னா நம்ம அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹுன்னு சொல்றோம்ல, அது மாதிரி உண்மையாளர் என்ற தகுதி பெற்றவர்கள். சுஹதா மார்க்கத்திற்காக உயிர் நீத்தவர்கள், தியாகிகள். சாலிஹீன் நல்ல அமல் செய்தவர்கள், நல்ல காரியம் செஞ்சவங்க. இந்த நாலு பேர் தான் அல்லாஹுவால் அருள் செய்யப்பட்டவர்கள். நபிமார்கள், சித்தீகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள். இந்த நாலு பேரும் தஃப்சீர்ல எழுதுகிறார்கள், ரப்புல் ஆலமீன் நிஅமத்தை யாருக்கு தருகிறான் தெரியுமா? தன்னுடைய பாக்கியத்தை அல்லாஹ் யாருக்கு கொடுக்கிறான் தெரியுமா? இந்த நாலு பேரில் முதல் இரண்டு நிலையில் உள்ளவர்கள் கல்வியின் மூலமாக நிஅமத்து கொடுக்கப்பட்டவர்கள். நபிமார்களுக்கு ரப்புல் ஆலமீன் கல்வியின் கடலை கொட்டி கொடுத்து விட்டான். ஊதீது இல்மல் அவ்வலீன வல் ஆகிரீன் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முன்னோர்கள் பின்னோர்கள் எல்லோரின் ஞானமும் எனக்கு தரப்பட்டிருக்கிறது. வஅல்லமக மாலம் தகுன் தஅலம், நீங்கள் தெரியாதெல்லாம் நீங்கள் தெரிந்திருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஏராளமான கல்வி ஞானத்தை அல்லாஹ் நபிமார்களுக்கு கொடுத்தான். சித்தீக்கீன்களுக்கு ரப்புல் ஆலமீன் கல்வியை கொடுத்தான். அந்த இருவேரும் கல்வியின் மூலமாக சிறப்பை பெறுகிறார்கள். அடுத்து ரெண்டு பேரும் சொன்னோம்ல, ஒன்னு சுஹதா, மார்க்கத்துக்காக போய் எதிரிகள்கிட்ட சண்டை போட்டு உயிர் நீத்தவங்க. அவங்க கல்வி அல்ல, அமல். ஊரை விட்டு கிளம்பி போகணும், கொண்டாடி பிள்ளையெல்லாம் விட்டுட்டு போகணும், சொத்து சுகங்களையெல்லாம் விட்டுட்டு போகணும், திரும்பி வருவோமா வரமாட்டோமா அப்படின்னு தெரியாது, போகணும், சண்டை போடணும், வந்தா உண்டு இல்லைனா இல்லை. அப்ப அது அமல், செயல். சாலிஹீன்கள் நல்ல அமல் செய்தவர்கள், நல்லோர்கள்னு அர்த்தம். அல்லாஹ் சொல்கிறான், சுஹதாக்கள் சாலிஹீன்கள் இந்த இருவருக்கும் நியமத்து கிடைப்பதற்கு காரணம் அவருடைய அமல் தான் காரணம். அல்லாஹ்வுடைய பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நாலு பேருக்குமே சேர்ந்து ரெண்டு காரணம் தான். ஒன்னு இல்மு, இன்னொன்னு அமல். இல்மு மாத்திரம் இருந்தால் போதாது, அது செயல் வடிவில் வர வேண்டும், செயல்பாட்டுக்கு வரும்.
வெறுமனே இல்மு இருந்தால் அவன் உயர்ந்தவனாக ஆக முடியாது, இரையச்சம் இருக்க வேண்டும். உலகத்திலேயே மிகப்பெரிய அறிவாளி யார் தெரியுமாங்க? இப்லீஸ் தான் பெரிய அறிவாளி, எல்லா வானவர்களுக்கும் உஸ்தாது. அப்ப அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருப்பான்? ஆனா அவனை அல்லாஹ் தூக்கி கடாசிட்டான், தூக்கி எறிஞ்சிட்டான். ஏன் தெரியுமா? அவன்கிட்ட தக்குவா இல்ல. லவ் கான லில் இல்மி மின் தூனி துகா ஷரஃபுன் லவ் கான லில் இல்மி மின் தூனி துகா ஷரஃபுன் லகான அஷ்ரஃப ஹல்கில்லாஹி இப்லீசு. தக்வா இல்லாமல் வெறுமனே கல்விக்கு மாத்திரம் சிறப்பு இருக்குமானால் இப்லீஸ் தான் அஷ்ரஃபுல் ஹல்காக அனைத்து படைப்பினங்களிலும் மிகச் சிறந்தவராக ஆகியிருப்பான். ஆனால் அப்படி ஆகவில்லையே. அப்படின்னா என்ன அர்த்தம்? கல்வியோடு சேர்ந்து தக்வாவும் இருந்தால் தான் ரப்புல் ஆலமீன் சிறப்பை தருகிறான். கல்வியோடு சேர்ந்து அமலும் இருந்தால் தான் அல்லாஹ் சிறப்பை தருகிறான். அப்துல்லாஹிபின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹஜ்ஜுக்கு போறாங்க. அப்துல்லாஹிபின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹஜ்ஜுக்கு போறாங்க. இடையில ஒரு இடம் வந்தது. அங்க வாகனத்தை நிப்பாட்டிட்டு இறங்கிட்டாங்க. கொஞ்ச நேரம் உட்கார்ந்தாங்க. ஒன்றும் தொழலை வைக்கல, ஏதும் டாய்லெட் கீலெட் போறாங்களா பார்த்தா ஒண்ணுமே இல்லை. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு திருப்பி எந்திரிச்சு வாகனத்தில் உட்காந்து வாங்க எல்லாம் போகலான்னு கூப்பிட்டு போனாங்க. இந்த ஒன்னா போனவங்களுக்குலாம் ஒண்ணுமே புரியல. என்ன மனுஷன் நல்லா தானே இருந்தாரு, திடீர்னு வந்தாரு, இறங்குனாரு, உட்கார்ந்தாரு, வாங்க போகலாங்கிறாரு, என்னாச்சு? அப்துல்லாஹிபின் உமர்கிட்ட கேட்டாங்க, என்னங்க என்ன ஆச்சு உங்களுக்கு? அப்துல்லாஹிபின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நபி அவர்கள் ஹயாத்தோடு இருக்கிற போது நபி அவர்கள் ஹயாத்தோடு இருக்கிற போது நான் இந்த இடத்திலே அவர்களோடு பயணித்தேன். நபி அவர்கள் இந்த இடத்திலே வாகனத்தை நிப்பாட்டினார்கள், இங்கே இறங்கினார்கள், இங்கே அமர்ந்தார்கள். ஏனென்று நான் கேட்கவில்லை, என்ன காரணம் என்று எனக்கு தெரியவில்லை. எம்மான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்கி அமர்ந்த அந்த இடத்திலே காரணமே தெரியாமல் நான் அமர வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், எனவே உட்கார்ந்தேன் என்றார்கள் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இதுக்கு பேர் தான் அமல்னு பேர். நபி எதை சொன்னாலும் கண்ணை மூடிக்கொண்டு செயல்படுத்த வேண்டும். நம்முடைய அறிவுக்கு எட்டுகிறதோ இல்லையோ, நமக்கு புரிகிறதோ இல்லையோ, அனைத்தையும் செய்ய வேண்டும். ஹுதைஃபத்து இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய சஹாபி. வெளிநாட்டு தூதர்கள் அவர்களை பார்க்க வந்திருக்கிறார்கள். எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. விருந்து பரிமாறப்பட்டது. சாப்பிட்டு முடிச்ச உடனே ஹுதைஃபத்து இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய விரலை சூப்பி சாப்பிட்டார்கள். சாப்பிட்ட உடனே விரலை சூப்பணும்ல, விரலை சூப்புனாங்க.
பக்கத்தில் இருக்கிறவங்களாம் மெதுவாக காதுக்குள்ள வந்து சொல்றாங்க, வெளிநாட்டு தூதர்கள்லாம் வந்திருக்கிறாங்க, வேற நாட்டிலேருந்து வந்திருக்கிறாங்க, நம்மளை ஏதாவது கொஞ்சம் கௌரவ குறைச்சலா நினைச்சிருவாங்க, கொஞ்சம் இதை விட்டுருங்களேன்னு. ஹுதைஃபத்து இப்னுல் யமான் பொங்கி எழுந்தார்கள். அத்ருக்கு சுன்னத ஹபீபி லிஹாஉலாயில் ஹுமகா, இந்த மடையர்களுக்காக என்னுடைய நபி வழியை நான் விடுவதா என்று பொங்கினார்கள் ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு. நபி எதை செய்தார்களோ எவருடைய தூற்றுதலுக்கும் போற்றுதலுக்கும் அஞ்சாமல் அப்படியே செய்யக்கூடிய, அமல் செய்யக்கூடிய பேராண்மை உள்ளவர்களாக சஹாபாக்கள் இருந்தார்கள். அந்த அமல் தான் நம்மை கொண்டு போய் உயரத்திலே நிறுத்தும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பட்டம் பெற்ற இளம் மௌலவிகளுக்கும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் எல்லோருக்கும் எல்லா விதமான பாக்கியங்களையும் நிரப்பமாக தந்தருள்வானாக. இந்த உலகத்திலே பட்டம் பெற்ற ஆலிம்கள் மகுடத்தோடு அமர்ந்திருக்கிறார்கள். ஹதீஸிலே வருகிறது, நாளை மறுமை நாளையிலே இவர்களுடைய பெற்றோரை ரப்புல் ஆலமீன் உயர்தரமான இருக்கைகளில் அமர வைத்து உயர்தரமான கிரீடங்களை அனுபவிப்பான் அணிவிப்பான் என்று ஹதீஸிலே வருகிறது. அந்த பாக்கியத்தை இந்த இளம் மௌலவிகளின் பெற்றோர்களுக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக. வாய்ப்புக்கு நன்றி கூறி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
الله أكبر.